கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளை, இந்த நாள் டிவைன் வேர்டு ஊடாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அநேகர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, அதாவது நீண்ட நாள் காத்திருந்த ஒரு காரியம் நிறைவேறிச்சு அப்படின்னா, இல்ல நீண்ட நாளா இருக்கிற ஆசை, கனவுகள், எதிர்பார்ப்புகள் இதெல்லாம் நினைக்காத நேரத்துல நிறைவேறிச்சு அப்படின்னு சொன்னா சொல்லுவாங்கல்ல, இது எப்படி நடந்ததுன்னே தெரியல, என்னுடைய கண்களுக்கே இது ஆச்சரியமா இருக்கு அப்படி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அற்புதங்களை தான் இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்கு செய்ய விரும்புகிறார். வசனம் சொல்லுகிறது சங்கீதம் 118:23, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. புதிய ஏற்பாட்டுல பாத்தீங்க அப்படின்னா, கெனசரேத்து அப்படின்ற ஒரு கடல் அருகே இயேசு 2 படவுகளை கண்டாராம். அதுல ஒண்ணு சீமோனுடையதா இருந்தது. அந்த படவுகளை ஏறி திரளான ஜனங்களுக்கு அவர் போதகம் பண்ணினார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோன்ட்ட சொல்றாராம், ஆழத்துல கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாராம். மீன் பிடிக்கிறதுல PhD வாங்கினவர் பேதுரு. எப்போ எப்படி எந்த சீசன்ல எங்க போட்டா எவ்வளவு மீன்கள் வரும்ன்றது நல்லா அறிந்தவர். அவர் இயேசுட்ட சொல்றாரு, ஆண்டவரே, ரா முழுவதும் நாங்க பிரயாசப்பட்டோம், ஆனா ஒன்றும் அகப்படல, ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறேன்னு சொன்னாருங்க. அங்கதான் அவருடைய விசுவாசத்தை நம்ம கவனிக்கணும். ஏன்னா இவ்வளவு நேரம் ஆண்டவருடைய போதகத்தை கேட்டு அந்த வார்த்தைகள் அவனுக்குள்ளாய் வேறு கொள்ள ஆரம்பித்து அந்த வார்த்தை நிமித்தமாய் அவனுக்குள்ளாய் விசுவாசம் வந்து அந்த வார்த்தையை சொல்றான். ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படியாய் வலைகளை போடுகிறேன்னு சொல்றான். அப்படி போட்டு திரளான மீன்களை பிடித்தார்களாம். 2 படகு அமிழத்தக்கதான மீன்களை அவர்கள் பிடித்தார்கள். இவ்வளவு பெரிய ஆச்சரியமான காரியம் இல்ல? பேதுருடைய கண்களே ஆச்சரியப்படத்தக்க விதமான அற்புதத்தை அந்நாள்ல இயேசு செய்தார். அதே தேவன் இன்றும் உயிரோடு இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்கள் நீங்கள் எதிர்பாராத நேரத்துல ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டா ஆண்டவர் உங்களுக்கு தர விரும்புகிறார். கர்த்தர் நிச்சயமாய் செய்வார். உங்களுடைய கண்களை ஆச்சரியப்படத்தக்க விதமாய் ஆண்டவர் இந்த அற்புதத்தை செய்வார். அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.